வணக்கம் மாணவர்களே, இன்றைய நவீன உலகில் தொழில்துறை வளர்ச்சியை முன்னேற்றும் முக்கிய தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் பற்றிய அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட முக்கிய வினா விடைகள். தானியக்க உற்பத்தியில் சென்சார்கள் பயன்படுத்துவதன் முக்கிய நோக்கம் என்ன? விடை: சுற்றுப்புற தரவுகளை உணர்தல். நவீன தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் இண்டஸ்ட்ரியல் ஐஓடி அமைப்பின் முக்கிய நன்மை எது? உற்பத்தி கண்காணிப்பை துல்லியமாக மேம்படுத்துதல். மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரியின் முக்கிய சிறப்பு என்ன? விடை: வேகமாக சார்ஜ் கொள்ளும் திறன். த்ரீ டி அச்சிடுதல் தொழில்நுட்பம் அதிகம் பயன்படும் துறை எது? விடை: மருத்துவ மாதிரி உருவாக்கம். ரோபோட்டுகளில் பயன்படுத்தப்படும் விஷன் சிஸ்டம் எதற்காக பயன்படுகிறது? விடை: படங்கள் மற்றும் வடிவுகளை அடையாளம் காண. Industry four point zero துறையின் மைய அம்சம் எது? விடை: டிஜிட்டல் இணைப்பு மற்றும் தரவு பகுப்பாய்வு. மின்சார சேமிப்பில் கிராஃபின் முக்கிய மதிப்பீடுக்கான காரணம் என்ன? விடை: மின்சார கடத்தல் திறன் அதிகம். உற்பத்தி பிழைகளை கண்டறிய ஸ்மார்ட் மானிட்டரிங் பயன்படுத்துவதின் காரணம் என்ன? விடை: பிழைகள் தானாக அடையாளம் காண. ரோபோட் மனிதருடன் இணைந்து வேலை செய்ய வடிவமைக்கப்படுவது எது? விடை: ஒத்துழைப்பு ரோபோட். உற்பத்தியில் தரத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் முக்கிய முறை என்ன? விடை: தானியங்கி தரவு பதிவு. நவீன கணினி செயல்களில் அதிகம் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம் என்ன? விடை: அரைச்சொல்லிடி தொழில்நுட்பம். சூரிய ஆற்றல் மின்சாரமாக மாறும் செயல்முறை எது? விடை: ஒளி மின்னியல் மாற்றம். தொழில்துறையில் தரவு பாதுகாப்பு ஏன் முக்கியம்? தகவல் கசிவு தவிர்க்கிறதுக்கு. மின்சார இயந்திரங்களில் வெப்பத்தை கட்டுப்படுத்த பயன்படும் முறை என்ன? விடை: வெப்ப மேலாண்மை அமைப்பு. இயந்திரங்களில் அதிர்வு அளவீடு செய்ய பயன்படும் கருவி எது?
விடை அதிர்வு மீட்டர். அறிவார்ந்த வீட்டு அமைப்புகளில் அதிக பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம் எது? விடை டிஜிட்டல் கட்டுப்பாடு. கணினி காட்சி அமைப்பில் பயன்படுத்தப்படும் முக்கிய உணர்வி எது? விடை ஒளி உணர்வி. மின்சார வாகனங்களில் ஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? விடை மின்சார மீள உருவாக்க. தொழில்துறையில் துல்லியம் அதிகரிக்க பயன்படும் முறைகள் என்னென்ன? விடை நுண் சென்சார் தொழில்நுட்பம். இன்றைய தானியங்கப்பட்ட சேமிப்பகங்களில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம் என்ன? ரோபோட்டிக் சேமிப்பு அமைப்பு. அடுத்த வீடியோவில் இரண்டாம் பாகத்தை நம்ம பார்க்கலாம்.